அன்புள்ளம் கொண்ட அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெனாலிராமனோட கதையான சோதிடனை கொன்ற கதையை தான் நம்ம வாசிக்க போறோம். ஏற்கனவே வந்து பிறந்த நாள் பரிசு என்னும் தெனாலிராமனோட கதையை வந்து நான் வீடியோ பதிவு பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ பதிவு பார்க்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், அதையும் பாருங்க, சூப்பரா இருக்கும். இப்போ கதைக்குள்ள போலாம். ஒரு சமயம் பீஜப்பூர் சுல்தான் கிருஷ்ணதேவராயரின் படை வலிமையை பற்றி கேள்விப்பட்டான். ராயர் சுல்தானுடன் போர் தொடுக்க எண்ணியுள்ளதையும் அறிந்து கொண்டான். இதை எப்படியேனும் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று எண்ணம் கொண்டான். அதனால் ஒரு சூழ்ச்சி செய்தான். அரசர் ஜோதிடத்தில் மிகுந்த நம்பிக்கை கொண்டவர் என்பதை அறிந்து கொண்டான். ரகசியமாக அரண்மனை ஜோதிடரை சந்தித்தான் சுல்தான். நிறைய பொன்னை கொடுத்து ராயரின் படையெடுப்பை எப்படியாவது தடுத்து நிறுத்துமாறு கேட்டுக்கொண்டான். பொண்ணுக்கு ஆசைப்பட்ட அந்த வஞ்சக ஜோதிடன் நேராக விஜயநகர அரண்மனைக்கு வந்தான். கிருஷ்ணதேவராயர் படையெடுக்க தயாராக உள்ளதை அறிந்து கொண்டான். அவன் உள்ளம் வேகமாக வேலை செய்தது. மன்னர் முன் சென்று நின்றான். மிகவும் தயங்குவது போல் பாசாங்கு செய்தவன், அரசே, தற்போது தாங்கள் படையெடுப்பது சரியல்ல. ஏனெனில் தங்களின் கிரக நிலை தற்போது சரியில்லை. எனவே படையெடுப்பில் தற்போது இறங்க வேண்டாம் என்று கூறினான். மந்திரி பிரதானிகளும் அதையே கூறினர். அவர்களும் மன்னரின் உயிரை பெரிதென மதித்தனர். அரசியரும் மன்னரை யுத்தத்திற்கு போக வேண்டாம் என தடுத்தனர். அரசரும் யோசித்தார். தெனாலிராமன் இவற்றையெல்லாம் கவனித்த வண்ணம் இருந்தான். அவனுக்கு ஜோதிடன் மேல் சந்தேகம் ஏற்பட்டது. எனவே மன்னனிடம், அரசே, நீங்கள் ஏன் தயங்குகிறீர்கள்? ஜோதிடன் சொன்ன பலன்கள் எல்லாம் நடந்து விடுகின்றனவா என்ன என்று தைரியம் சொன்னான். கிருஷ்ண தேவராயரும் அதை ஆமோதித்தார். ராமா, நீ சொல்வதும் சரிதான். ஆனால் இதை எப்படி மற்றவர்களுக்கு நிரூபிப்பது? ஜோதிடம் பொய் என்று நிரூபிப்பவர்களுக்கு பத்தாயிரம் பொன் பரிசு என்று அறிவியுங்கள் என்று ஆணையிட்டார். தெனாலிராமனுக்கு மிக்க மகிழ்ச்சி. அரசே, நானே இதை நிரூபிக்கிறேன். ஆனால் அந்த ஜோதிடனுக்கு தண்டனை தருகின்ற உரிமையையும் எனக்கு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். மன்னரும் இதை ஒப்புக்கொண்டார். மறுநாள் சபா மண்டபத்தில் ஜோதிடனும் தெனாலிராமனும் எதிரெதிரே அமர்ந்திருந்தனர். ராமன் ஜோதிடரை கூர்ந்து கவனித்தான். அவர் மேல் அவனுக்கு சந்தேகம் உண்டாயிற்று. அவன், ஜோதிடரே, நீர் கூறும் ஜோதிடம் தவறாமல் பலிக்கும் அல்லவா என்றான் மெதுவாக. அதில் என்ன சந்தேகம்? நான் சொன்னால் அது கண்டிப்பாக நடந்தேறும். தன் கரங்களை குவித்தபடியே, நீங்கள் பல்லாண்டு வாழ்ந்து பலன்களை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் என்றான் ராமன் பணிவாக. ஜோதிடனும் கர்வத்துடனும் தலையை அசைத்துக் கொண்டான்.
அப்படியானால் தங்களின் ஆயுள் காலத்தையும் தாங்கள் அறிவீர்கள் அல்லவா? ஓ, நான் இன்னும் நாற்பது ஆண்டுகள் உயிர் வாழ்வேன், இது சத்தியம், ஜோதிடன் பெருமையுடன் கூறினான். உமது வாக்கு இப்போதே பொய்த்து விட்டதே என்றவாறு அருகே நின்ற சேனாதிபதியின் வாளை உருவி அந்த வஞ்சக ஜோதிடனின் தலையை வெட்டினான் ராமன். அனைவரின் திகைப்பையும் நீக்கிய ராமன் அந்த ஜோதிடனின் சுவடிக்கட்டை பிரித்து காட்டினான். அதனுள் பீஜாப்பூர் சுல்தான் ஜோதிடனுக்கு அனுப்பிய கடிதங்கள் இருக்க கண்டான். அந்த ஜோதிடன் பீஜாப்பூர் சுல்தானின் கைக்கூலி என்று அறிந்து அவனுக்கு தண்டனை அளித்ததற்காக ராமனை பாராட்டினார். தன் வாக்குப்படியே பத்தாயிரம் பொற்காசுகளையும் அளித்து மகிழ்ந்தார். அதன் பின் தன் எண்ணப்படியே பீஜப்பூரையும் குர்பாகானையும் வெற்றி கொண்டார் கிருஷ்ணதேவராயர். அவ்வளவுதாங்க இந்த கதை. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. கூடவே பெல் நோட்டிபிகேஷனும் தட்டி விடுங்க. அப்பதான் நான் அடுத்தடுத்து போற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.